Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ரவா லட்டு வச்சு ஒரு ஒப்பட்டு செஞ்சுருக்கேங்க. எல்லாருமே பருப்பு போட்டு தான் செய்வாங்க. துவரம் பருப்பு கர்நாடகாவில் போட்டு செய்வாங்க. இங்கெல்லாம் கடலை பருப்பு போட்டு ஒப்பட்டு சுடுவாங்க. நான் இன்றைக்கி நேற்று செஞ்ச ரவா லட்டில் எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து இதில் ஸ்டஃப் பண்ணி நான் ஒப்பட்டு சுட்டிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. மகாராஷ்டிராவில் கூட இந்த மாதிரி சூஜி பூரின்னு செய்வாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். அது போல் நான் ஒப்பட்டு செஞ்சுருக்கேன். பார்க்குற சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. பாருங்கள், ஃப்ரிட்ஜில் நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். நாங்கள் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மீதி வச்சுருந்தோம். இப்போ வந்து முந்திரியோடு அது இருக்குது. நம்ம முந்திரியோட கூட அரைச்சிக்கலாம், இல்லைன்னா அதை எடுத்துடலாம். அது வந்து கொஞ்சம் பீஸ் பீஸாக இருக்கும் செய்யும்போது. அதனால் இந்த லட்டெல்லாம் எடுத்து வச்சு நம்ம உடச்சி விட்டுறணும். கையிலே நான் உடச்சி விட்டுட்டேன். நாம் லட்டு வச்சு தான் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. பல விதமான ஸ்வீட் வச்சு கூட ஒப்பட்டு சுடலான்னு நான் இந்த தடவை தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் முதல்ல மாவு எடுத்துக்க போகிறேன். கோதுமை மாவு தான் எடுத்துக்கிட்டேன். மைதா மாவு கூட எடுத்துக்கலாம். சரி, ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக கோதுமை மாவு நான் ரெண்டு கப் அளவு எடுத்துக்கிட்டேன். அது கொஞ்சம் உப்பு சேர்த்தியாச்சு. பிறகு மஞ்சத்தூள் க போட்டு நல்லா கிளறி, அதாவது பிசைஞ்சு விடணும். எண்ணெயும் நான் கொஞ்சம் தாராளமாகவே ஒரு மூணு நாலு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி நம்ம பிசையணும். நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதன் பிறகு நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கொடுத்தா போதும். கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து தான் சப்பாத்திக்கு நம்ம எப்படி பிசைகிறோமோ அது போல் இதையும் நம்ம பிசைஞ்சு விடணும். மஞ்சள் கொஞ்சம் தாராளமாக கூட போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் லைட்டாக தான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் இது ரெஸ்ட் எடுக்கட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம், ஒரு ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட் இருந்தால் கூட போதும். கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகிடும். நம்ம பிசைஞ்சு வச்ச பிறகு கொஞ்சம் ஆயில் நான் தடவிட்டு அது ஸ்கிப் ஆகிடுச்சி. இப்போ அதில் ஆயில் தடவி தான் நான் மூடி வச்சுட்டேன். இப்போ அந்த லட்டெல்லாம் எடுத்து வச்சு நான் கையிலே நல்லா உடச்சி விட்டுட்டேன். உடச்சி விட்டுட்டு அதன் பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க வேண்டியது தான். நம்ம அப்படியே லட்டை மிக்சி ஜாரில் போடுறத விட கொஞ்சம் நல்லா உதிர்த்து விட்டுட்டு அதுக்கு அதன் அதன் பிறகு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்தணும். லட்டுல கூட நம்ம ஒப்பட்டு சுடலாங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நான் உங்களுக்கு வீடியோ போட்டேன். நம்ம எந்த வித ஸ்வீட்ஸ்லேயும் செய்யலாங்கிறது இனிமேல் பா பார்க்கலாம். நான் வரும் வீடியோவில் நான் ஒப்பட்டு பல வித ஒப்பட்டு சுடலான்னு இருக்கேன். இப்போ நான் எல்லாமே பிசைஞ்சு விட்டாச்சு. பிறகு மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சா நல்லா பவு பவுட்ரு மாதிரி ஆகிடும். அப்புறம் நம்ம அது தேய்க்க சப்பாத்தி தேய்க்கும் போது கரெக்டாக நல்லா இருக்கும். நம்ம அப்படியே வந்து லட்டோடு வச்சு எல்லாம் ஹார்டாக இருக்கும். அதனால் நம்ம அது பண்ண முடியாது.
இந்த மாதிரி பவுட்ராக சாஃப்டாகிடும், ரொம்ப சாஃப்டாகிடும் மிக்சி ஜாரில் போட்ட உடனே. இப்போ அது ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ சப்பாத்தி எடுத்து நம்ம பீஸ் பீஸாக பண்ணிக்கலாம். தனித்தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் ஒரு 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 உருண்டையாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்டெல்லாம் ஏற்கனவே கொடுத்துட்டோம். இருந்தாலும் நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் ஓ இதை ஒன்று ஒன்றா தேய்ச்சிக்க போகிறேன். நான் எப்படி தேய்க்கிறேன்னு பாருங்கள். தெரியாதவங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அந்த பூர்ணம் லட்டு பூர்ணத்தை இதில் சேர்த்த வேண்டியது தான். இந்த மாதிரி கையிலே நம்ம கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு அந்த லட்டு பூர்ணத்தை இதில் சேர்த்தலாம். ஒரு சில பெருசாக பண்ணாமல் சின்னதாகவே இருக்கும்போதே நம்ம அந்த பூர்ணத்தை சேர்த்திடணும். நான் ஏற்கனவே ஒப்பிட்டு பருப்பில் செஞ்சது, துவரம் பருப்பில் செஞ்சது காட்டியிருக்கேன். அது ஒரு வருஷம் ஆயிடுச்சு. தேவைன்னா அது கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் இந்த பூர்ணத்தை இதில் சேர்த்திக்க போகிறேன். நம்ம கரெக்டாக இதை வந்து சேர்த்தணும், அதாவது தேய்க்கணும். நம்ம கொஞ்சம் கிராக் விழுந்துட்டால் கூட அது கொஞ்சம் வெளியே வந்த வெளியே வர அதாவது நல்லா இருக்காது, உப்பெல்லாம் வராது அந்த சப்பாத்தி. அதனால் நம்ம கொஞ்சம் பார்த்து தான் இதை தேய்க்கணும். இப்போ நல்லா உருட்டி விட்டுட்டேன். அவ்வளோதாங்க. மாவு போட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம். ஏற்கனவே நல்லா எண்ணெய் ஊற்றி தான் நான் அதை சாஃப்டாக ஆக்கியிருக்கேன். கடைசியிலையும் நம்ம எண்ணெய் ஊற்றி தான் வச்சுருந்தேன். அதனால் இது ஒன்றும் நல்லா அப்படியே நல்லா தேய்க்க தேய்க்க நல்லா வரும். இப்போ நான் கொஞ்சம் மாவில் தடவிட்டு இப்போ தேய்க்க போகிறேன். அவ்வளோதாங்க. சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி நம்ம சா மெலிசாக தேய்ச்சாவே போதும், மொத்தமாக வேண்டாம். நம்ம மொத்தமாக தேய்க்கிற மாதிரி இருந்தால் நிறைய பூரணம் வச்சு மொத்தமாக தேய்க்கலாம். இது நம்ம ஓரளவு ஒரு லட்டு அளவு தான் நான் போட்டிருக்கேன். அதனால் இந்த மாதிரியே இருந்தாவே போதும். சாப்பிடும்போது அப்படியே சப்பாத்தி சாப்பிட்ற மாதிரி ஸ்வீட்டோடு நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நான் தேய்ச்சிக்கிட்டேன். கொஞ்சம் மொத்தமாக இருக்கணும்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் நிறைய பூர்ணம் வச்சு மொத்தமாக தேய்ச்சிக்கலாம். இப்போ இன்னொன்றும் அதே மாதிரி காட்டுறேன், உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காகத்தான். நம்ம பூர்ணம் அதில் எடுத்து வச்சிடலாம். இது கர்நாடகாவில் வருஷப்பிறப்பு அன்னைக்கு இந்த பருப்பு போட்டு இந்த மாதிரி ஒப்பிட்டு சுடுவாங்க. அங்கே ஒப்பிட்டுன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ நான் அதை நல்லா உருண்டை பிடிச்சி, இது கொஞ்சம் அதிகமாகவே நான் இதில் சேர்த்திருக்கேன். நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுட்டு நம்ம தேய்ச்சி வச்சிடலாம்.
அவ்வளோதாங்க. இந்த இந்த மாதிரி தேய்ச்சி நம்ம சப்பாத்தி மாதிரி தே அதாவது இந்த மாதிரி திரட்டிட்டால் போதும். நல்லா மெலிசாவே நீங்கள் தேய்ச்சி விட்டுக்குங்க. இப்போ தவா சூடாயிடுச்சு. இப்போ நான் ஒன்று ஒன்றா சுட்டுக்க போகிறேன். பாருங்கள், நல்லா உப்பெல்லாம் வரும். சப்பாத்தி எப்படி உப்பலாக வருதோ அது போல் இதுவும் உப்பலாக தான் வரும். இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். நெய் கூட தடவலாம். நான் இன்றைக்கி நெய் தடவலை. நெய் தடவி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒப்பட்டுக்கு நெய் தான் முக்கியமாக கொடுப்பாங்க. ஒப்பட்டு சுட்டுட்டு அது மேலே நெய் ஒரு ரெண்டு ஒரு கரண்டி அளவு நெய் வச்சு கொடுப்பாங்க. அது தான் சாப்பிடுவோம் நாங்கள். கர்நாடகாவில் அது மாதிரி தான் செய்வாங்க. நெய் போட்டு தான் அது அதிகமாக இந்த ஒப்பிட்டு தருவாங்க. சுடும்போது கூட நெய்யில் கூட சுடுவாங்க. இப்போ இன்னொன்றும் நான் அதே மாதிரி சுட்டு காட்ட போகிறேன். அவ்வளோதாங்க. இந்த ஓரத்துலலாம் வேகாமல் இருக்கும். அதை நம்ம பார்த்து நடுவில் கொண்டு வந்து நம்ம வேக வச்சிடணும். இது மாதிரி நம்ம நடுவில் கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். சைடில் பாருங்கள், அந்த ஓரத்துலலாம் வெந்திருக்காது. அதை நம்ம பார்த்து வேக வச்சுக்கணும். அவ்வளோதான். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. அருமையான சுவையில் ஓ லட்டு ஒப்பிட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பார்க்கும்போதே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா சாஃப்டாக எப்படி இருக்குன்ட்டு. இது மாதிரி நீங்கள் பண்டிகை டைமில் கூட செஞ்சு சாப்பிடுங்க. யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு ஒன்றுமே புரியாது. ரவா லட்டு செஞ்சு தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. இது வேறு விதமாக ரவையை வச்சு கூட செய்யலாம். நான் லட்டு இருந்ததுனால இது லட்டு வச்சு செஞ்சேன். Bangalore To Salem Foods சேனலுக்கு ஒரு கமெண்ட் கொடுத்துட்டு ஒரு லைக் கொடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.